மண்டோதரிக்கு தெரிய வருகிறது. ஓடோடி வருகின்றார். என் உயிரே, என் சுவாமி எங்கே? எள் முனை அளவு கூட இல்லாத அளவிற்கு, இடைவெளி இல்லாத அளவிற்கு, எள்முனை அளவிற்கு கூட இடைவெளி இல்லாத அளவிற்கு உங்களது உடலை ராமனுடைய பாணங்கள் துளைத்திருக்கின்றனவே. என்ன நடந்தது என் சுவாமி, என்ன நடந்தது? ஜானகி என்னும் கொடிய நஞ்சு, அந்த நஞ்சை வைத்திருக்க வேண்டாம் இலங்கை மாநகரத்தில். நான் சொன்ன பிறகும் நீங்கள் விட்டீர்களா? இன்று இன்று கள்ளிருக்கும் மலர் கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி. கள்ளிருக்கும் அழகாக தேன் இருக்கக்கூடிய மலர்களை கூந்தலிலே சூடக்கூடிய சீதையின் நினைவு உங்களுடைய உடலில் உள்ளத்திலே எங்கேனும் இருக்கிறதா என்று ராமனின் பாணம் தேடி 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 துளைத்ததோ? கள்ளிருக்கும் மலர் கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள் இருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி.